ராகவேந்திரர் அருளால ஆடுகள் மேய்த்து கொண்டிருந்த வெங்கண்ணா கல்வி ஞானம் பெற்று அங்குள்ள நவாப் அரசரால் திவானாகவும் பொறுப்பேற்றார். ஆதோனியில் ஆன்மீக யாத்திரையை முடித்த பிறகு பக்கத்திலே இருக்கும் மாஞ்சாலை என்ற கிராமத்துக்கு தான் ஸ்ரீ ராகவேந்திரர் போயிருக்கிறாரு. சில ஆண்டுகள் மாஞ்சாலை கிராமத்திலேயே தவம் செய்து கொண்டிருக்கிறார் ஸ்ரீ ராகவேந்திரர். அப்போது அந்த ஊர் கிராமத்து தேவதையான மாஞ்சாலை அம்மன் ஸ்ரீ ராகவேந்திரருக்கு முன் தோன்றி, ராகவேந்திரா, உன்னுடைய ஜீவசமாதி நான் காவல் காக்கும் இந்த ஊரில் அமைய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அடர்ந்த வனப்பகுதியான இந்த கிராமம் உன்னுடைய ஜீவசமாதிக்கு பிறகு பூந்தோட்டம் போல செழிப்பாக இருக்க வேண்டும் என்றும், உன் ஜீவசமாதிக்கு பிறகு இந்த மாஞ்சாலை என்ற கிராமம் மந்த்ராலயம் என்று அழைக்கப்பட வேண்டும் என்றும் அந்த மாஞ்சாலை அம்மன் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ராகவேந்திரருடைய முதல் பிறவியான பிரகலாதர் முதன் முதல்ல தவம் செஞ்ச இடமும் இந்த மாஞ்சாலை கிராமம்தான்னு ராகவேந்திரருக்கு தெரிய வருது. மாஞ்சாலை அம்மன் இந்த கோரிக்கைக்கு ராகவேந்திரரும் ஒப்புதல் தெரிவிக்கிறார். ஆனால் இந்த மாஞ்சாலை கிராமம் நவாப் அரசருக்கு உட்பட்ட பகுதி. இங்க ஜீவசமாதி அடைந்து ஒரு பிருந்தாவனம் அமைக்க வேண்டும் என்றால் நவாப் அரசருடைய ஒப்புதல் கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு காலத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த பின்பு ராகவேந்திரர் அருளை பெற்ற வெங்கண்ணா அதே நவாப் அரசவையில்தான் திவானாக பணிபுரிகிறார். ராகவேந்திரருடைய மகிமையை எடுத்துரைத்து அவரை பார்க்க வரும்படி நவாப் அரசரை வெங்கண்ணா அழைக்கிறார். ராகவேந்திரருடைய சக்தியை பரிசோதிக்க நினைத்த நவாப் அரசர் தட்டில் ஒரு மாமிச உணவை மூடியவாறு ராகவேந்திரர் கிட்ட கொடுக்கிறாரு. அங்குள்ள சீடர்கள் அந்த தட்டை திறந்த பின்பு மாமிச உணவுகள் பூக்களாக மாறியது. ராகவேந்திரருடைய மகிமையை உணர்ந்த நவாபரசர் அவரிடம் மன்னிப்பு கேட்டும் அவர் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் மாஞ்சாலை கிராமத்தில் ஜீவசமாதி அமைக்கவும் ஒப்புதல் தெரிவிக்கிறாரு. இப்படி தாங்க நம்ம தமிழ்நாட்டில் பிறந்த ஸ்ரீ ராகவேந்திரர் ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய மந்த்ராலயத்தில் ஜீவசமாதி அடைகிறாரு. இன்றைக்கும் இங்க இருக்கக்கூடிய இந்த மாஞ்சாலை அம்மனை தரிசித்த பிறகே மக்கள் ராகவேந்திரருடைய பிருந்தாவனத்திற்கு சென்று வழிபடுகிறார்கள். கதை இன்னும் முடியலைங்க. ஜீவசமாதி அடைவதற்கு முன்பு சில முக்கியமான நிகழ்வுகள் அங்கே நடந்தது. அதை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.